அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப முக்கியமான பதிவுங்க, முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருவாதிரை நோன்பு அல்லது திருவாதிரை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 2023 வரக்கூடிய அற்புதமான நாட்களில் இது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப அருகாமையில் வந்துருச்சு, அதை தவற விட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. திருவாதிரை விரதம் எந்த நாள், அதனுடைய சிறப்புகள் யாது, அவ்விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதே போல் அன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் யாவை அப்படிங்கிறதும், குறிப்பாக பெண்கள் மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்கான நல்ல நேரம் எது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பொறுமையாக கேளுங்க. பெரும்பாலும் இந்த திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மிகவும் உரிய நட்சத்திரம், உகந்த நட்சத்திரம் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. இந்த மார்கழி மாதம் வருகின்ற திருவாதிரை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவாலயங்களிலே ஆருத்ரா தரிசனம் நடைபெறக்கூடிய நாளாக இது கருதப்படும். அது எந்த நாளில் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம் அப்படின்னா 27ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 27 புதன்கிழமை அன்னைக்கு நம்ம அந்த திருவாதிரை அப்படிங்கிற அந்த நோன்பு கடைபிடிக்கக்கூடிய நாளாக வருகிறது. அந்த 27ஆம் தேதி அதிகாலை ஒரு 2 மணிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சிவாலயங்களிலும் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு ஆராதனைகள், அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறும். அந்த ஆருத்ரா தரிசன விழாவானது சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தேரோட்டங்களும் அவ்வாலயங்களிலே நடைபெறுவது வழக்கம். அந்த நாளில் நம்ம சிவாலயத்துக்கு போகும்போது அந்த கண்கொள்ளா காட்சியும் நம்மால் காண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது குடும்பத்தில் சந்தோஷம், அதே போல் மகிழ்ச்சி, இன்னும் செல்வ செழிப்பு வந்துட்டு அதிகமாகணும் அப்படின்னாலும், இப்போ கணவரோட ஆயுள் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துலேயும் வந்துட்டு பெண்கள் இருக்கக்கூடிய மிக உயரிய விரதம் அப்படின்னா இந்த திருவாதிரை விரதத்தை குறிப்பிடலாம். அப்போ திருமணமானவர்கள் மட்டும்தான் இவ்விரதத்தை இருக்க வேண்டுமா, பெண்கள் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்லாம் நிறைய கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ திருமணமாகாத பெண்களுமே இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அவ்வாறு கடைபிடிக்கும் போது நல்ல மணமகன் அமைவார் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம். அதனால அவர்களுமே இதை கடைபிடிக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்க காலையில் நேரமே எந்திரிச்சு, ஏன்னா மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிக்கணும்பாங்க இல்லையா, அது மாதிரி நேரமே எந்திரிச்சு மஞ்சள் பூசி குளிக்கணும். அதே போல் எண்ணெய் சிவக்கா வச்சும் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினத்தில் குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டு சிவ மந்திரத்தை சொல்லி காலை நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை களி செய்து இறைவனுக்கு படையல் போடுவாங்க. அந்த நேரத்திலேயே நீங்கள் மாங்கல்ய சரடையும் அங்கு வைத்து வழிபடுவது மிக சிறப்பானது. அப்படி அந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொண்ட பின்னர் நம்ம மாங்கல்ய கயிறை வந்துட்டு மாற்றிக்கலாம். இந்த திருவாதிரை களி யார் நினைவாக வைத்து வழிபடுகின்றோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், நாயன்மார்களில் ரொம்பவும் சிறந்தவராக கருதப்படுபவர் நந்தனார் அவர்கள். அவர்களுடைய நினைவாகத்தான் இந்த உளுந்தங்களி செஞ்சு திருவாதிரை களி செய்து இறைவனுக்கு படையலிட்டு வழிபடுகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வழிபடும் போது அது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு 6:30லேருந்து 7 மணிக்குள்ள, அதில் ஹோரையும் நல்லதாக வரும், நல்ல நேரமும் அந்த நேரத்தில் இருக்கிறனால அந்த நேரத்தில் நீங்கள் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம், அல்லது 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இது ரொம்ப சிறப்பான நேரம். இதில் இந்த யமகண்டம், குளிகை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ராகு காலம் எல்லாத்தையும் விட்டுறது உசித்தம். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் தேர்வு செய்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையானதாக இருக்கும். பக்கத்தில் ஒரு சுமங்கலி பெண் கண்டிப்பாக இருக்கணும். பெரிய மூத்த சுமங்கலியாக இருந்தால் சிறப்பு. இந்த விரதத்தை ஆரம்பிக்கும் போது வீட்டில் சாமி கும்பிட்டு விளக்கேற்றினதுக்கு அப்புறமா கணவன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதே போல் வீட்டில் உள்ள பெரியவர்களிடமும் ஆசி பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள் முழுவதும் உண்ணாமல் இருக்க வேண்டும். விரத நியதிகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருப்போம். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றாற் போல இந்த விரத நியமங்களை வந்துட்டு கடைபிடிக்கலாம். இதில் ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இறைவனோட பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இன்றைய தினங்களிலே சிவபெருமான் சம்பந்தப்பட்ட அந்த 12 திருமுறைகளை படிப்பது மிகவும் உசித்தம் அப்படிங்கிறதையும் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். முழுவதும் என்னால் உபவாசம் இருக்க முடியாது, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பழ ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளலாம். பலகாரங்கள் இல்லை, பழ ஆகாரங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கிட்டு ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து அன்ற மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 21 காய் அல்லது குறைந்தபட்சம் 7 காய்கறிகள் கொண்டு வந்துட்டு சமைத்து இறைவனை வழிபட்ட பின்னர் அதை உண்டு நம் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இது ஒவ்வொருவர் வழக்கத்தின்படி வந்துட்டு அவர்களுக்குன்னு ஒரு வழக்கம் இருக்கும். அப்படி இருக்கவங்க அதை கடைபிடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது பொதுவான முறை, இதை கடைபிடித்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த விரதத்தை தொடர்ந்து நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு வர்றோம் அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி ஓங்கி இருக்கும். இறைவனோட அருளால் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய விதமான பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாத்து வருவார். எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தாய்க்கோழி தன்னோட குஞ்சுகளை அடைக்காப்பது போல எவ்வளவு பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்மை நெருங்காத வகையிலே இறைவன் நம்மை பாதுகாத்து இருப்பார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த நாளில் தான் வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவருக்கும் வந்துட்டு ஆடல் பெருமான் வந்துட்டு தனது நடன காட்சியை காட்டியதாக குறிப்பிடப்படும். அந்த நினைவாகத்தான் இந்த திருவாதிரை மார்கழி திருவாதிரையில் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. இது அருகாமையில் உள்ள சிவாலயங்கள்ல ரொம்ப விசேஷமாக நடைபெறும். ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது இந்த நாளில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அவ்வாறு உங்களால் முடியுது அப்படின்னா அங்கே இருக்க ஆலயங்களுக்கு போய் அந்த அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு அது கண்குளிர தரிசிக்கும் பொழுது அது இன்பத்திலே மிக உயர்ந்த இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்.
இன்றைய தினங்களில் நம்ம விரதம் இருக்கும் பட்சத்தில் கூட தான தர்மங்கள் நிறைய செய்கிறது ரொம்ப உசித்தமான விஷயம். ஏன்னா நம்மளோட தர்மத்தில் குறிப்பிடப்படுவது, எந்த ஒரு விரதம் இருந்தாலும் அது தான தர்மங்கள் செய்யும் பொழுதுதான் முழுமை பெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைவு பெறுகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்போ இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பலன் ரொம்பவே அதிகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்படியெல்லாம் விரதம் இருக்கும், தான தர்மம் செஞ்சால் அந்த புண்ணியம் போயிடாதானா? கண்டிப்பாக போகாது. இன்னும் புண்ணியம் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் நிறுத்திக்கணும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகணும் அப்படின்னா கண்டிப்பாக சிவமந்திரம் வீட்டிலே சொல்லிக்கொண்டே இருத்தல் வேண்டும் எப்பொழுதுமே. அதை ஞாபகப்படுத்தும் வகையில் தான் இந்த மாதிரி விரதங்கள் எல்லாம் அமைக்க பெற்றிருக்கின்றன நமக்காக அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே போல் நந்தனாருடைய வரலாறை இன்றைக்கி படிக்கிறது, அதை பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். இறைவன் அவருடைய அந்த பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காக அவர் வீட்டிலே சென்று அந்த களி உண்டு மிஞ்சி இருக்கின்ற அந்த களியை நான் எடுத்து செல்கிறேன் என்று எடுத்து சென்று விடுவார். மறுநாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா அது ஆலயங்களிலெல்லாம் சிதறி கிடக்கும். மன்னனுடைய கனவில் சென்று அவர் உணர்த்தி இருப்பார், இந்த மாதிரி நான் நந்தனார் வீட்டில் போயிட்டு களி சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு. இந்த கோவிலில் இதெல்லாம் சிதறி கிடக்குதுன்னு அங்கே இருக்க அர்ச்சகர்கள் ராஜாவுக்கு தகவல் தெரிவிக்க அவர் சொல்கிறார், இதுதான் நடந்தது, அவர் தேரோட்டத்துக்கு வந்திருப்பார், அவரை தேடுங்க அப்படின்னு சொல்லும்போது தேரானது நின்று விடுகிறது. அந்த இடத்துல ஒரு சகதி மாதிரி இருக்குது, அதில் மாட்டி நின்றுது, நகரவே மாட்டேங்குது, எல்லாம் இழுக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் நந்தனாருக்கு அசரீரியாக போய் சொல்கிறார். நந்தனாருக்கு அசரீரியாக என்ன சொல்கிறாருன்னா, நீ பல்லாண்டு பாடுக அப்படின்னு சொல்கிறார். பல்லாண்டு பாடினேன்னா நான் இந்த இடத்த விட்டு நகர்றேன் அப்படின்னா தேர் நகரும் அப்படிங்கிறார். நந்தனார் சொல்கிறாரு, எனக்கு ஒன்றுமே தெரியாதே, நான் எப்படி பாடுறது அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமானை அடியெடுத்து கொடுக்கின்றார். அதனை தொடர்ச்சியாக நந்தனார் அவர்களும் பல்லாண்டு பாடுகிறார்கள். அந்த தேரானது அந்த இடத்தை விட்டு நகர்கிறது. அங்கிருக்கக்கூடிய சிவனடியார்களாகட்டும் ராஜாவாகட்டும் எல்லாருமே நந்தனாரை வணங்குகிறார்கள், காலில் விழுந்து வணங்குகிறார்கள். ஏன்னா இறைவனுடைய அருளை பூரணமாக பெற்றவராயிற்றே, அதனால் அவரை வணங்குகிறாங்க. இதெல்லாம் நம்மளோட நாயன்மார்களோட அந்த வரலாறுகளிலிருந்து தெரிந்து கொள்ளப்படுவது. உண்மையான பக்திக்கு இறைவன் எப்பவுமே துணை இருப்பார் அப்படிங்கிறத இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு ஒரு அற்புதமான நாளிலே திருவாதிரை விரதத்தை மேற்கொள்வதும் அந்த பூஜை புனஸ்காரங்களிலும் கலந்து கொள்வதும் கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. இந்த திருவெம்பாவை அப்படின்ட்டு மாணிக்கவாசக பெருமான் எழுதியருளிய அந்த பாடலை இந்த தினத்தில் நீங்கள் பாராயணம் செய்கிறது ரொம்ப உசித்தம். அதை செய்யும் போது இறைவனோட பூரணமான அருளும் கிடைக்கும் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி.